இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மூணு ஜூலை வெள்ளிக்கிழமை, திரியோதசி, மூல நட்சத்திரம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சுல இருந்து ஒன்னு பதினஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆசை, ரிஷபம் சுபம், மிதுனம் ஆக்கம், கடகம் கவலை, சிம்மம் கவனம், கன்னி சினம், துலாம் உற்சாகம், விருச்சிகம் நலம், தனுசு சுபம், மகரம் இரக்கம், கும்பம் ஜெயம், மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.